சென்னை தியாகராய நகரில் கட்டப்பட்டு வரும் இரும்பு பால பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
சென்னையின் முக்கிய அடையாளமாக தியாகராய நகர் உள்ளது. தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. தினசரி தியாகராய நகர் பகுதியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக சிஐடி நகரிலிருந்து தியாகராய நகர் வரை ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐம்பத்து மூன்று தூண்களுடன் இரும்பு பாலம் கட்டும் பணியை சிஎம்டிஏ நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறையும் இணைந்து மேற்கொண்டு வருகின்றன. பாலம் கட்டும் பணி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் உஸ்மான் சாலை பகுதியில் உள்ள பாலத்துடன் இணைக்க எழுநூற்று நாற்பத்தி ஏழு மீட்டர் இணைப்பு பாலம் கட்டும் பணி தொடங்கப்பட்டு ஒரு ஆண்டுக்குள் பாலம் முழுவதுமாக முடிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் பாலம் கட்டும் வேலைகள் மந்த கதியில் நடைபெற்று வருவதால் தியாகராய நகர் பகுதி வியாபாரிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். தியாகராய நகரின் உஸ்மான் சாலை மிகவும் கூட்ட நெரிசல் இருக்கும் பகுதியாகும். விரைவாக பணிகள் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தினாலும் தற்போது வரை முன்னூறு மீட்டர் அளவில் கூட தூண்கள் கூட அமைக்கப்படவில்லை என தெரிகிறது. இது மேலும் காலதாமதத்தை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாகவும் இதனால் வியாபாரமும் பாதிக்கப்படுவதாகவும் அவசர மருத்துவ தேவைக்கு கூட வெளியே செல்ல முடியாமல் வேதனை அடைவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எல்லாருமே ஜனங்க ஒரு அர்ஜென்ட்டுக்கு திடீர்னு வெளியில் வர முடியாது, கார் எடுக்க முடியாது. அதில் பாதிக்கிறது pregnant lady, dog bite, accident, இந்த மாதிரி கேஸ்காரங்க, கரண்ட் ஷாக் உள்ளவங்களாம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா கூட அந்த பக்கம் சப்வே, துரைசாமி சப்வே, இந்த பக்கம் ரங்கநாதர், இந்த பக்கம் ஃப்ளை ஓவர், இங்கே வந்து கட் பண்ணி வெளியில் வர முடியாது. இது எல்லாமே பப்ளிக்கு ரொம்ப இன்கன்வீனியன்ட்.
தியாகராய நகர் பகுதிக்கு வளர்ச்சி என்பது அவசியம் என்றாலும் ஒரே நேரத்தில் மெட்ரோ கட்டும் பணிகள், இரும்பு பாலம் கட்டும் பணிகள் என நான்கு புறமும் சாலைகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாலும் பாதைகள் அடைக்கப்பட்டுள்ளதாலும் நீண்ட தொலைவு சுற்றி செல்லக்கூடிய சூழல் உள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இதனால் கடும் சிரமம் அடைவதாக கூறுகின்றனர்.
இல்லை, ஒரு ஒரு வருஷத்தை கட்டி முடிக்கிறேன்னாங்க. இது வரைக்கும் இன்னும் கட்டி முடிக்கல. எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேட்குற காசு கொடுக்க மாட்டேறாங்க, பழைய காசு தான் தரேன்றாங்க. போகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. இப்போ பாண்டி போனால் ஊரெல்லாம் சுற்றிட்டு போக வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சென்னையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் தியாகராய நகர் உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து சேவைகளை மேம்படுத்துவதற்காக வளர்ச்சி திட்டங்கள் அவசியம் என்றாலும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதை நோக்கமாக வைத்துக் கொண்டு வரப்படும் இதுபோன்ற திட்டங்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் நிறைவு பெறாமல் காலம் தாழ்த்துவது அப்பகுதி மக்களுக்கு சிரமத்தையே ஏற்படுத்தும். எனவே டி நகர் பகுதியில் கட்டப்பட்டு வரும் இரும்பு பாலத்தை குறிப்பிட்ட காலத்திற்குள் விரைவாக கட்டி முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாகும்.